குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். மிரட்டிய விமான சாகசம், மிரள வைத்த டிராபிக் ஜாம், விழி பிதுங்கிய சென்னை மக்கள். சென்னை வேளச்சேரி பறக்கும் ரயில் நிலையத்தில் ஒரே சமயத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியதால் ஸ்தம்பித்த ரயில் நிலையம். சென்னை மெரினா பீச்சில் இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமானப்படை வீரர்களின் சாகச நிகழ்ச்சி இன்று நடந்தது. காலை 11 மணிக்கு தொடங்கி பகல் 1 மணி வரை நடந்த விமானங்களின் கண்கவர் சாகசங்களை லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து ரசித்தனர். இதற்காக காலை 7 மணி முதலே நிகழ்ச்சி நடக்கும் இடத்தில் குவிந்தனர். பார்க்கிங் வசதி தனியாக பல்வேறு சாலைகளில் செய்யப்பட்டிருந்தது. காலையில் முறையான திட்டமிடலால் மக்கள் கூட்டம் கட்டுக்குள் இருந்தது. மக்களும் வெவ்வேறு நேரங்களில் கடற்கரைக்கு வந்ததால் போலீசார் கட்டுப்படுத்துவதும் எளிதாக இருந்தது. நிகழ்ச்சி முடிந்ததும் எல்லா மக்களும் ஒரே நேரத்தில் புறப்பட தொடங்கினர். கடற்கரையில் இருந்து காமராஜர் சாலைக்கு வர வெவ்வேறு வழிகள் இருந்ததால் அனைத்து வழிகளிலும் மக்கள் கூட்டம் சாறை சாறையாக படையெடுத்தது. இதனால் ஏற்கனவே வந்த கூட்டத்துடன் புதிதாக வந்தவர்களின் எண்ணிக்கையும் சேர்ந்தது. நிகழ்ச்சி முடிந்த பின் போலீசார் யாரும் போக்குவரத்தை ஒருங்கிணைக்காததால் நேரம் செல்ல செல்ல கூட்டம் தள்ளுமுள்ளாக மாறியது. நண்பகலில் வெயிலும் கொளுத்தியதால் வியர்வை வழிந்து ஆறாக ஓடியது. வயதானவர்களும் குழந்தைகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். அந்த நேரத்தில் எங்கும் தண்ணீர் கூட விற்காததால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர். சிலர் மயக்கமடைந்தனர். காமராஜர் சாலை, நேப்பியர் பாலம், சேப்பாக்கம், விவேகானந்தர் சாலை, வாலாஜா சாலை, அண்ணா சாலை, கலங்கரை விளக்கம், சாந்தோம், திருவல்லிக்கேணி, சிந்தாதிரிப்பேட்டை என மெரினா பீச்சை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. திருவல்லிக்கேணி பாரதி ரோட்டில் கர்ப்பிணியுடன் வந்த ஆம்புலன்ஸ் ஒன்று சிக்கிக் கொண்டது. அரை மணி நேரம் ஆகியும் வழி கிடைக்காததால் இளைஞர்கள் ஒன்றிணைந்து கர்ப்பிணியை ஸ்ட்ரெச்சருடன் தூக்கி சென்று மருத்துவமனையில் பத்திரமாக சேர்த்தனர். மெரினாவிலிருந்து பிரிந்து வெளியே செல்லும் அனைத்து வழிகளிலும் வாகனங்கள் நகர முடியாமல் திணறியதால் ஏராளமான மக்கள் எழிலகம், சென்னை பல்கலை உள்ளிட்ட அரசு இடங்களில் தஞ்சம் புகுந்தனர். அருகிலுள்ள வீடுகளில் சென்று தண்ணீர் கேட்டு வாங்கி குடித்து தாகம் தணித்தனர். விமான சாகச நிகழ்ச்சியை சிறப்பாக திட்டமிட்டு நடத்திய தமிழக அரசு திரும்ப செல்லும் போது போதிய ஏற்பாடுகளை செய்யவில்லை என மக்கள் குற்றம் சாட்டினர்.
ஏர்ஷோக்கு முன்னும் பின்னும் நாஸ்தியான வேளச்சேரி ஸ்டேஷன். முன்னேற்பாடு இல்லை, சொதப்பிய அதிகாரிகள்.
ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆர்கனைஸ் இல்ல.
ஒரு மணி நேரம் நின்று ஏற முடியல ட்ரெயின், அங்கேயே ஃபுல்லாகி வருது.
வர்றப்பயே ஆப்போசிட்ல போய் அப்படி ஏறி.
மதுரையில திருவிழா நடக்கிறத விட இங்க ட்ரெயின் ஏற போறது அவ்வளோ கூட்டமா இருக்கு.
சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி இன்று காலை 11 மணிக்கு துவங்கியது. சாகச நிகழ்ச்சியை காண வேளச்சேரி ரயில் நிலையத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் காலை 10 மணி வாக்கில் திரண்டனர். ரயிலில் மக்கள் முண்டியடித்து ஏறி செல்லும் வீடியோ கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. பலர் ரயிலில் ஏற முடியாமல் வீட்டுக்கு திரும்பிச் சென்றனர்.
ரிட்டர்ன் போங்க, யாரும் கேட்க மாட்டீங்க. டிக்கெட் எடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க, காசு வேஸ்ட் பண்ணாதீங்க, ரிட்டர்ன் போயிடுங்க. ட்ரெயின் வர்றதே கூட்டமாக தான் வருது.
வந்தாலும் ஏற முடியாது. உள்ள வரவங்களே வந்து இறங்குற மாதிரி இல்லை, யாருமே இறங்க மாட்டாங்க.
மதுரையில இருந்து எல்லாருமே ஏர் ஷோ பார்க்கறதுக்காண்டி கிளம்பி வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தோம்னா ஃபுல் டிராஃபிக். மதுரையில திருவிழா நடக்கிறத விட இங்க ட்ரெயின் ஏற போறது அவ்வளோ கூட்டமா இருக்கு. ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கு. இந்த ட்ரெயின் ஏறவே முடியாது போல. இங்கே நின்று நாங்க வீட்டுக்கு போய் டிவியில பார்க்கலாம்னு இருக்கோம். அண்ணே பசங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வர்றதே இங்க கஷ்டம் இந்த கூட்டத்துல. இப்ப வந்து அவங்கள திரும்ப ரிட்டர்ன் கூட்டிட்டு போகணுன்றத அதை விட கஷ்டம். அவங்களும் வந்து ரொம்ப ஆசையா இருந்தாங்க ஏர் ஷோ பார்க்கலாம் அப்படின்னு. இப்ப எதுவுமே பார்க்க முடியல அப்படின்றதுனால அவங்களுக்கும் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே, மார்னிங் 8 மணிக்கே கிளம்பணும் ஏர் ஷோ பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஏர் ஷோக்கு எங்கள் வீட்டுக்கு மேலெல்லாம் அவ்வளோ ஃப்ளைட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஆசையாக ஈகராக வந்தோம். குழந்தையெல்லாம் நைட்லாம் எழுந்திரிச்சு கூட சொல்லிட்டு இருந்தா, திடீர்னு ஏர் ஷோ பார்க்க போகணும்ப்பா மறந்துடாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான். மார்னிங் வந்து பார்த்தோன்னா அங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ பார்க்கிங் புல்லுன்ட்டாங்க. வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து போயிடலாம் ட்ரிப்ளிகேனுக்கு அப்படின்னு நாங்கள் இப்போ நினச்சி வந்தோம். அங்கேயே பார்க்கிங் புல்லு, ரோட்லேயே நிறுத்தி எப்படியோ ஒரு மாதிரியே சமாளித்து வந்தாச்சு. உள்ளே வந்தால் பாருங்கள் கூட்டம். 15 லட்சம் பேர் அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இங்கேயே 2 லட்சம் பேர் இருக்காங்க. ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம்லேயே 2 லட்சம் 1 லட்சம் பேர் நிற்கிறாங்க. ஸோ ஒரு ட்ரெயின் வந்துச்சுன்னா கண்டிப்பாக 2-3 ஆக்சிடென்டாவது நடக்கும். அவ்வளோ பேர் இருக்கு அங்கே. அவ்வளோ இதை வச்சுட்டு குழந்தைய வச்சுட்டு கண்டிப்பாக போக முடியாது எங்களால். ஸோ நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பிடுறோம், அவ்வளோதான்.
மெரினாவில் மதியம் 1 மணி வரை நடந்த விமான சாகச நிகழ்ச்சியை லட்சக்கணக்கானவர்கள் கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சி முடிந்ததும் மீண்டும் பறக்கும் ரயிலை பிடித்து ஆயிரக்கணக்கான மக்கள் வேளச்சேரிக்கு திரும்பினர். வேளச்சேரி ரயில் நிலையத்தில் ஒரே சமயத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறங்கியதால் வேளச்சேரி ரயில் நிலையம் மீண்டும் ஸ்தம்பித்தது. இப்படி இறங்கிய மொத்த பேரும் வேளச்சேரி ரயில் நிலைய பார்க்கிங்கில் நிறுத்தியிருந்த வாகனங்களை ஒரே சமயத்தில் எடுத்துச் சென்றதால் வேளச்சேரியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் மக்கள் அவதியடைந்தனர்.
ஏர் ஷோ நடப்பதை முன்னிட்டு வேளச்சேரி டு சிந்தாதிரிப்பேட்டை இடையே கூடுதல் பறக்கும் ரயில்களை ரயில்வே விடவில்லை. அதனால்தான் ரயிலில் ஏற மக்கள் முண்டியடித்துள்ளனர். அது மட்டுமல்ல, வேளச்சேரி ரயில் நிலையத்தில் பாதுகாப்புக்காக கூடுதலாக போலீசாரும் நிறுத்தப்படவில்லை. இதுதான் ஏர் ஷோவுக்கு முன்னும் பின்னும் மக்கள் வேளச்சேரி ரயில் நிலையத்தில் பட்ட கஷ்டங்களுக்கு காரணம் என ஏர் ஷோவை பார்த்தவர்களும் பார்க்க முடியாமல் வீடு திரும்பியவர்களும் குற்றம் சாட்டினர். கூடுதல் ரயில், போலீஸ் பாதுகாப்பு போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காதது ஏன் என ரயில்வே அதிகாரிகளை கேட்டபோது இந்த அளவுக்கு கூட்டம் வரும் என எதிர்பார்க்கவில்லை என மழுப்பலாக பதிலளித்தனர். சென்னையில் சாலைகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் போக்குவரத்து சற்று குறைவாக இருக்கும். ஆனால் ஏர் ஷோவால் இன்றைய நிலை முற்றிலும் மாறுபட்டு பல சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. வான் சாகசம் பார்க்க வந்தபோது துயரம், பறிபோன 2 உயிர்கள். சென்னை மெரினா பீச்சில் விமானப்படையினரின் வான் சாகச நிகழ்ச்சி இன்று நடந்தது. இதை காண 15 லட்சத்துக்கும் மேலானோர் திரண்டனர். நிகழ்ச்சி முடிந்து திரும்பும் போது பலர் நெரிசலில் சிக்கி கடும் அவதிக்காளாகினர். முறையான போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்படாததால் ரயில் நிலையங்களில் மக்கள் மணிக்கணக்கில் அலைமோதினர். மக்கள் கூட்டத்தால் சென்னை சாலைகள் ஸ்தம்பித்தன. மெரினாவை ஒட்டியுள்ள சாலைகளில் நடந்து கூட செல்ல முடியாத அளவுக்கு நிலைமை மோசமானது. நெரிசலில் சிக்கி அடுத்தடுத்து பலர் மயங்கி விழுந்தனர். நிகழ்ச்சி முடிந்து 3 மணி நேரம் வரை சாலைகளில் கூட்ட நெரிசல் குறைந்த பாடில்லை. கிட்டத்தட்ட 30 பேர் வெயிலில் மயக்கமடைந்து ஓமந்தூரார் மருத்துவமனையில் அட்மிட் ஆகினர். இதில் கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த ஜான் சிகிச்சை பலனின்றி இறந்தார். அவருக்கு வயது 56. இதேபோல் குடும்பத்துடன் நிகழ்ச்சியை காண வந்த திருவொற்றியூரைச் சேர்ந்த கார்த்திகேயனும் பலியாகியுள்ளார். கார்த்திகேயனுக்கு வயது 34. மனைவி மற்றும் குழந்தையுடன் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். மீண்டும் திரும்பும் போது பைக்கை எடுக்க சென்ற அவர் மயக்கமடைந்து விழுந்தார். ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது வழியிலேயே இறந்ததாக கூறப்படுகிறது. அட்மிட் ஆகியவர்களில் 4 பேர் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். அரசு முன்கூட்டியே இதை கவனித்து போதிய போக்குவரத்து வசதிகளை செய்திருக்க வேண்டும் என்பது பாதிக்கப்பட்டோரின் குமுறலாக உள்ளது.
RSS தொண்டர்கள் அணிவகுப்பு, மலர் தூவி மரியாதை செலுத்திய மக்கள். RSS அமைப்பு 100வது ஆண்டில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு தமிழகத்தில் 57 இடங்களில் RSS அணிவகுப்பு நடத்தப்பட்டது. சென்னை பெரம்பூர் மாவட்ட RSS அமைப்பினர் சீருடை அணிந்து காந்திநகர், திருவள்ளூர் கூட்டுச்சாலை, மொண்டியம்மன் நகர் என 4 கிலோமீட்டர் அணிவகுப்பு நடத்தினர். பாடியநல்லூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் துவங்கிய அணிவகுப்பு அதே இடத்தில் நிறைவடைந்தது. பின்னர் பொதுக்கூட்டம் நடந்தது. கோவை மாவட்டம் அன்னூரில் RSS அணிவகுப்பு ஊர்வலம் நடந்தது. அணிவகுப்பு துவங்கும் முன் RSS கொடிக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து மலர் தூவினர். அதனைத் தொடர்ந்து தென்னம்பாளையம் சாலையிலிருந்து துவங்கிய அணிவகுப்பு ஊர்வலம் அன்னூரின் முக்கிய சாலைகள் வழியாக நடந்தது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட RSS நிர்வாகி சதஸ்ய சீனிவாசன் சிறப்புரையாற்றினார். ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் நவராத்திரியை முன்னிட்டு RSS அணிவகுப்பு ஊர்வலம் நடந்தது. புஞ்சை புளியம்பட்டி மாதம்பாளையம் சாலையில் துவங்கிய இந்த ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட சீருடை அணிந்த RSS தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கடைவீதி, திருவிக்க வீதி, பவானிசாகர் சாலை, பஸ் ஸ்டாண்ட் வழியாக மாதம்பாளையம் சாலையில் ஊர்வலம் நிறைவடைந்தது. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் RSS அணிவகுப்பு களை கட்டியது. காந்திநகர் மாரியம்மன் கோவில் முன் குழுமிய RSS தொண்டர்கள் கொடிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாடல் இசைக்கப்பட்டு ஊர்வலமானது தொடங்கியது. உடையார்பாளையம் பாலக்கரை கடைவீதி வழியாக பஸ் ஸ்டாண்டில் முடிவடைந்தது. இதில் 300க்கும் மேற்பட்ட RSS தொண்டர்கள் பங்கேற்றனர். தென்காசியில் RSS அணிவகுப்பு யானை பாலத்தில் தொடங்கி வாய்க்கால் பாலம் வரை சுமார் 3 கிலோமீட்டர் நடந்தது. பேரணி தொடங்குவதற்கு முன்னதாக காவி கொடிக்கு புஷ்பாஞ்சலி செய்து மக்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வழிநெடுக பொதுமக்கள் RSS தொண்டர்களுக்கு மலர் தூவி வரவேற்பளித்தனர். கஞ்சாவை தவிர வேற எதுவும் 1 கிராம் கூட சிக்கல, கவர்னர் ரவி விமர்சனம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. சிறப்பு விருந்தினராக கவர்னர் ரவி பங்கேற்று பேசினார்.
Tamil Nadu, when we talk about drug, we often talk about ganja. If you go to Kerala, you go to Karnataka, when you talk about drug, they will not talk about ganja, they will talk about heroin, hashish, meth, and such drugs. But here we talk about only ganja. Ganja is dangerous, it's bad, it must be eradicated. But what I am worried about is that in our state, central agencies have seized hundreds of hundreds of kilograms of synthetic and chemical drugs from different parts of our state. From the land, from the sea, from the airport. Large amount of drugs, chemical and synthetic drugs are being seized.
So when I came to Tamil Nadu, one of the first things that I did, I called the police chief, requested him, pay attention to drug. This is a serious problem because I have seen with my own eyes how a prosperous society, prosperous family has been completely destroyed. We must act tough. 3 years down the line, I have come across many news of seizure of plenty of ganjas, tons and tons of ganjas, but no synthetic drug, no chemical drug. How come central agencies are able to seize hundreds of kilograms of these synthetic and chemical drugs, whereas our state enforcement agencies are not able to seize even 1 gram? This question that puzzles me, why is it so?
Hindu மத எதிர்ப்பாளர்களின் கண்களை உறுத்தும் ஈஷா ஒழித்து கட்ட முயற்சி. பாரதிய ஜனதா தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சனாதன தர்மம், அதாவது இந்து மதத்தின் ஓர் அங்கம்தான் துறவு. இந்து மதம் எந்த இடத்திலும் பெண்களை மறுதளிக்கவில்லை. மனிதன் மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களும் இறைவனை அடைய இந்து மதத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளன. கோவை ஈஷா யோக மையம் தமிழகம், ஏன் இந்தியாவை தாண்டி உலக அளவில் முக்கியமான ஆன்மீக மையமாக மாறியுள்ளது. கோடிக்கணக்கான மக்களை ஈர்க்கும் ஆன்மீக தலைவர் சத்குரு. ஆன்மீகம் மட்டுமல்லாது கல்வி, மருத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல சேவைகளில் ஈஷா யோக மையம் ஈடுபட்டுள்ளது. ஈஷாவில் யோக பயிற்சி பெற்று உடல் மனதிற்கு புத்துணர்ச்சி பெற்று பயனடைந்தவர்கள் லட்சக்கணக்கில் உள்ளனர். இப்படி ஈஷா யோக மையத்தையும் சத்குருவை நோக்கியும் லட்சக்கணக்கான மக்கள் ஈர்க்கப்படுவது இந்து மத எதிர்ப்பாளர்கள், பிரிவினைவாதிகளின் கண்களை உறுத்துகிறது. அதனால் தான் அவதூறுகளை பரப்புகின்றனர். எந்த ஒரு சிறு வாய்ப்பு கிடைத்தாலும் ஈஷாவின் பெயரை கெடுக்க முயற்சிக்கின்றனர். நூற்றுக்கணக்கான போலீசாருடன் சென்று சோதனையும் நடத்தியுள்ளனர். கோவை மாவட்டத்திலேயே யானை வழித்தடம் என்ற ஒன்றை இதுவரை தமிழக அரசு அறிவிக்கவில்லை. அறிவிக்காத ஒன்றை மீறினார் என்று ஒருவர் மீது எப்படி குற்றம் சாட்ட முடியும்? தனது பிள்ளைகள் திருமணமாகி பேரக்குழந்தைகளை பெற்றுத்தர வேண்டும் என்றே அனைத்து பெற்றோர்களும் நினைக்கின்றனர். திருமண வாழ்க்கை மட்டுமே உயர்ந்தது, துறவு என்பது உயர்ந்த நிலை அல்ல என்ற எண்ணமும் அனைவரிடமும் உள்ளது. அடுத்தவரின் மகனோ மகளோ அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அனைவரும் தயாராக இருக்கிறோம். நம் குடும்பத்தில் ஒருவர் துறவியானால் மனம் ஏற்பதில்லை. ஈஷா நிறுவனர் சத்குரு தனது மகளுக்கு திருமணம் செய்திருக்கிறார். மற்ற பெண்களை துறவியாக்குகிறார் என்ற வாதமே தவறானது.
ஆன்மீக பாதை என்பது ஒவ்வொருவரும் தனிப்பட்ட நிலையிலிருந்து முடிவு செய்வது. இந்த கேள்வி என்பதே சனாதன தர்மத்திற்கு, நாட்டின் இயல்புக்கு எதிரானது. பல நேரங்களில் நீதிபதிகளின் ஒற்றை கேள்வி மட்டுமே பலரின் கவனத்திற்கு செல்கிறது. அந்த வழக்கின் முழுமையான விவரங்கள் மக்களை சென்று சேர்வதில்லை. இதுபோன்ற கேள்விகள் பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலைத்திருக்கும் சனாதன தர்மத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். சனாதன தர்மத்தில், அதாவது இந்து மதம் என்பது பெண்கள், ஆண்கள், விவாகரத்தானவர்கள், கணவரை இழந்தவர்கள் என அனைவரையும் ஏற்கும் சமத்துவம், சமூக நீதி மதம். ஈஷா யோக மையம் போன்ற அமைப்புகள் அனைத்து தரப்பினரையும் சனாதனத்தை நோக்கி ஈர்க்கிறது என்பதால் அதை ஒழித்து கட்ட முயற்சிக்கிறார்கள். சனாதன தர்மத்தை, அதாவது இந்து மதத்தை யாரும் அழிக்க முடியாது. அப்படி நினைப்பவர்கள்தான் அழிந்து போவார்கள் என்றும் வானதி கூறியுள்ளார்.
உடல் முழுவதும் காயங்கள், மாணவியின் அத்தை பகீர். மேற்கு வங்கம் தெற்கு 24 பர்கானா மாவட்டத்தின் ஜெய்நகர் பகுதியைச் சேர்ந்த 10 வயது சிறுமி கடந்த 4ஆம் தேதி மதியம் அருகிலுள்ள டியூஷனுக்கு சென்றார். நேரமாகியும் திரும்பி வராததால் பெற்றோர் ஜெய்நகர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அக்டோபர் 5 அதிகாலை 3:30 மணி அளவில் சிறுமியின் உடல் ஜெய்நகர் பகுதி வயல்வெளியில் கண்டெடுக்கப்பட்டது. போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆத்திரமுற்ற சிறுமியின் பெற்றோர் மற்றும் ஊர் மக்கள் தடி துடைப்பங்களுடன் சென்று மகிஷாமரி என்ற இடத்தில் இருந்த போலீஸ் பூத்தை அடித்து உடைத்தனர். சிறுமி கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ஜெய்நகர் போலீசார் முஸ்தாகின் சர்தார் என்ற 19 வயது இளைஞரை கைது செய்தனர். அவன் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டான். கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்திருப்பதாக சிறுமியின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் தெரிவித்தனர். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகுதான் பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறதா என்பதை சொல்ல முடியும் என போலீசார் தெரிவித்தனர். சிறுமியின் உடலை மருத்துவமனையில் போய் பார்த்த அவரது அத்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு தான் இறந்திருக்க வேண்டும் என உறுதியாக சொன்னார்.
आप बच्चे की बड़ी हॉस्पिटल में आप भी थी, उसकी बॉडी को आपने देखा, किस तरह का?
मम्मी है। हाँ। हाँ। ये ऐसा है, इसको छीर छीर के खुबला खुबला में पूरा बॉडी में खून का निशान है पूरा देह में, ठीक है। और उसका जो है उधर पूरा जगह में पूरा पाँव में हाथ फाथ सब टूट दिया। इधर माने खुबला है, उधर खुबला है, सब हाँ काटा कुटा।
नखून से हो, दांत से हो, छील गई, ऐसी है देखा उल्टे पलटे पूरे बॉडी में, ठीक है। इधर एखाने लाल है, गला में दवा के कि पता नहीं हमको, ठीक है। यही हमने देखा है। उधर तो सब लिखा है क्या क्या कहाँ कहाँ पर ये है दाग मिला, सब तो उसमें लिख लिया।
बच्ची जो है वो रोजाना ही ट्यूशन जाती
हाँ, रोज ही, हाँ, कल भी हो गया, अभी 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 सब रोज ही जाता है। उसका पापा के साथ जाता है, उसका पापा 2:30 बज के ले जाते हैं, 5 बज के उधर चले आते हैं, कब 5:30 बज जाते हैं, जे 5:30 जाते उसको नहीं पता। আগে ছাড়তো না, মানে হিন্দিতে কি ছাড়তো না।
சிறுமியின் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையை போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. ஆனாலும் இது பலாத்காரம்தான் என உறவினர்கள் மட்டுமல்ல பாஜகவினரும் கூறுகின்றனர். கொல்கத்தா பெண் டாக்டர் கொலையைப் போல இந்த விவகாரத்திலும் அரசை கண்டித்து பாஜகவினர் தெற்கு 24 பர்கானா மாவட்டம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பிறகே கொலை செய்யப்பட்டிருப்பார் என மத்திய அமைச்சரும் மேற்கு வங்க பாஜக தலைவருமான சுகந்த மஜும்தர் கூறினார். முதல்வர் மம்தா தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
நாளை, நாளை மறுநாள் மழை வெளுக்கப் போகும் மாவட்டங்கள். வட தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் நாளை தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி உட்பட 15 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல் நாளை மறுநாள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உட்பட 18 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 12ஆம் தேதி வரை இந்த மழை தொடரலாம் எனவும் சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இன்றும் நாளையும் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை மழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள்: நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி, ஈரோடு, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை. நாளை மறுநாள் மழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள்: நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ஈரோடு, கரூர், விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை.
ஆயுத சப்ளை நோ அழைப்பு விடுத்த பிரான்ஸ், வெட்கமா இல்லையா? இஸ்ரேல் அதிபர் கோபம். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன அமைப்பான ஹமாஸ் இடையே ஓராண்டாக போர் நீடிக்கிறது. அடுத்த கட்டமாக ஹமாஸ் ஆதரவு படைகளான ஹிஸ்புல்லா, ஹவுதியுடன் இஸ்ரேல் கடுமையாக மோதி வருகிறது. காசா, லெபனான் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேல் மீது ஈரானும் போரை தீவிரப்படுத்தியுள்ளது. முஸ்லிம் நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என ஈரான் தலைவர் கூறியுள்ளார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுடன் அமெரிக்க ராணுவம் கைகோர்த்து முழு ஆதரவு அளித்து வருகிறது. இந்த சூழலில் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுத தடையை கொண்டு வருவதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அறிவித்துள்ளார். இதுகுறித்து மேக்ரான் கூறியதாவது: காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதற்கு தீர்வு காண வேண்டும். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை பிரான்ஸ் நிறுத்திவிட்டது. மற்ற நாடுகளும் ஆயுதம் வழங்குவதை நிறுத்தி போரை நிறுத்த முன்வர வேண்டும். போர் தொடர்ந்து நடப்பதை தடுப்பதே எங்களின் எண்ணம். லெபனான் மற்றொரு காசாவாக மாறிவிடக்கூடாது என்றார். பிரான்ஸ் அதிபர் கருத்தை இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வீடியோவில், பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் தனியாக போராடி வருகிறது. பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுகிறது. ஈரான் தலைமையிலான காட்டுமிராண்டித்தனத்துக்கு எதிரான இஸ்ரேலின் போராட்டத்துக்கு உலக நாடுகள் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஈரான் அதன் நட்பு நாடுகளுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை கட்டுப்படுத்தியிருக்கிறதா? இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் ஆதரவளித்து வரும் நிலையில் பிரான்ஸ் அதிபர் ஆயுத தடையை கொண்டு வருவது வெட்கக்கேடான செயல், பெரும் அவமானம். ஆதரவு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் போரில் இஸ்ரேல் வெற்றி பெறும் என நெதன்யாகு கூறியுள்ளார். இன்னொருபுறம் காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் நடுநிலையாக உள்ள கத்தார் பிரான்ஸ் அதிபர் பேச்சை பாராட்டியுள்ளது. ஜோர்டானும் இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி தடை செய்யப்பட வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளது.